வசீம் தாஜுதீனின் கொலை சம்பவம் தொடக்கம் வெள்ளை வேன் கடத்தல், பண மோசடிகள், பல நாடுகளிலே பணங்களையும் சொத்துக்களையும் பதுக்கி வைத்துள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள நிலையில் ராஜபக்ச குடும்பத்துக்கு எதிராக விசாரணைகள் நடாத்தப்படுகின்றது. வசீம் தாஜுதீனுடன் தொடர்பு பட்ட 12 பேர் இதுவரைக்கும் கொலை செய்யப்பட்டுள்ளனர். அனைத்து சாட்சிகளையும் அழிப்பதற்காகவே இவ்வாறான கொலை சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளது. தேசிய ஆட்சிக்கு இந்த 59 மில்லியன்களும் தான் வீட்டிலே இருந்த பொழுது ஒருவர் வீட்டிற்கு வந்து இரத்தினங்களை வழங்கிவிட்டு சென்றதாக கூறியிருந்தார். பின்னர் ரத்தின கற்களை வாங்கிவிட்டு பணத்தினை வழங்கிவிட்டு சென்றதாக கூறியிருந்தார். அடையாளம் தெரியாத நபரினாலே இவ்வாறு வழங்கப்பட்டதாக கூறியிருந்தார். யார் இவ்வாறான பணங்களை தெரியாத மனிதர் ஒருவருக்கு வழங்குவார்கள்? இவ்வாறான பல கேள்விகளுக்கு மத்தியில் ஒழுங்கான முறையில் விசாரணைகள் நடாத்தப்பட்டால் ராஜபக்ச குடும்பமே கூண்டோடு உள்ளே செல்ல வேண்டிய நிலை ஏற்படும். இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். இலங்கையில் மிக பெரும் அரசியல் குடும்பங்களில் ஒன்றாக ராஜபக்ச குடும்பம் காணப்படுகின்றது. அதிலும் மஹிந்த ராஜபக்ச 2 முறை இலங்கையை ஆட்சி செய்துள்ளார். கோட்டாபய ராஜபக்ச ஒரு முறை ஆட்சிக்கு வந்திருந்தாலும் 2.5 வருடங்களிலே நாட்டை விட்டு ஓட வேண்டிய நிலை ஏற்பட்டது. இந்த நிலையில் இவர்களுடைய ஆட்சி காலத்தில் இலங்கையின் முழு சொத்துக்களும் தமது சொந்த சொத்துக்களாக பயன்படுத்தப்பட்டது. இலங்கையின் நிதிகளும் சொத்துக்களும் தமது சொத்துக்களாக பயன்படுத்தப்பட்டதன் பின்னர் எஞ்சியது மாத்திரமே அரசுக்காகவும் மக்களுக்காகவும் பயன்படுத்தப்பட்டது. அவ்வாறானதொரு சுகபோக வாழ்க்கையை ராஜபக்ச குடும்பமே வாழ்ந்திருந்தது. இதற்காக இலங்கையில் உள்ள சொத்துக்கள் சூறையாடப்பட்டதுடன் வெளிநாடுகளிலும் பதுக்கப்பட்டது. இவர்களுக்கு எதிராக செயற்பட்ட அனைவரும் கொலை செய்யப்பட்டனர், வெள்ளை வேனிலே கடத்தப்பட்டனர், சிறைகளிலே அடைக்கப்பட்டனர். இந்த நிலையிலே இவர்களுடைய ஆட்சி நடாத்தப்பட்ட நிலையில் இவர்களுக்கு எதிராக காணப்பட்ட அனைத்து ஆதாரங்களும் கோட்டாபய ராஜபக்சவின் காலத்திலும் அளிக்கப்பட்டது. வசீம் தாஜுதீன் கொலை சம்பவம் தொடர்பாக ராஜபக்ச குடும்பத்திற்கு எதிராக, சிரந்தி ராஜபக்சக்கு எதிராக, நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. என்றாலும் வசீம் தாஜுதீனுடன் தொடர்பு பட்ட 12 பேர் இதுவரைக்கும் கொல்லப்பட்டுள்ளனர். வைத்திய பரிசோதகர், போலீஸ் அதிகாரி என இவருடன் தொடர்பு பட்ட 12 பேர் கொலை செய்யப்பட்டிருந்தனர். இவ்வாறு இவர்களுக்கு எதிராக காணப்பட்ட அனைத்து ஆதாரங்களும் அளிக்கப்பட்டது. வசீம் தாஜுதீன் விடயத்திலும் அவரின் கொலை சம்பவத்திற்கு காணப்பட்ட ஆதாரங்கள் அளிக்கப்பட்டது. அதற்காக உயிர் பலிகளும் கொடுக்கப்பட்டது. இந்த நிலையிலே இவர்களுடைய ஆட்சியும் இவர்களுக்கு எதிரானவர்களும் முறியடிக்கப்பட்டனர். இவ்வாறு ஆதாரங்கள் இல்லை, சாட்சிகள் இல்லை என்ற அடிப்படையில் கோட்டாபய ராஜபக்சவின் காலத்தில் வசீம் தாஜுதீனின் வழக்கும் தூக்கி எறியப்பட்டது.
என்றாலும் தற்பொழுது இந்த வழக்குகள் மீண்டும் விசாரணைக்குட்படுத்தப்படுகின்றது. அதில் ஒரு முக்கியமான வழக்காகவே யோசித்த ராஜபக்ச டேசி ஆட்சிக்கு இடையிலான பண பரிமாற்றங்கள் தொடர்பாக இவர்கள் இருவருமே சிஐடிக்கு அழைக்கப்பட்டிருந்தனர். யோசித்த ராஜபக்ச இதற்கு முன்னர் கைதும் செய்யப்பட்டிருந்தார், பிணையில் விடுதலையும் செய்யப்பட்டார். அதே போன்று டேசி ஆட்சி என்று சிஐடிக்கு அழைக்கப்பட்டு கைதும் செய்யப்பட்டுள்ளார், பிணையில் விடுதலையும் செய்யப்பட்டார். 59 மில்லியன் பணங்கள் தேசிய ஆட்சி வீட்டிலே இருந்த பொழுது இனம் தெரியாத ஒரு நபர் வீட்டிற்கு வந்து இரத்தின கற்களை வழங்கிவிட்டு சென்றதாக கூறியிருந்தார். அதன் பின்னர் இந்த இரத்தின கற்களை வாங்கிவிட்டு பணத்தினை வழங்கிவிட்டு சென்றதாக கூறியிருந்தார். யார் இவ்வாறான முறையிலே 59 மில்லியன்களை வழங்குவார்கள் என்ற கேள்வி காணப்படுகின்றது. இனம் தெரியாத நபர் ஒருவர் இவ்வாறு வழங்குவாரா என்றால் இல்லை என்பதை பதிலாக காணப்படுகின்றது. அதிலும் 10 வருடங்களுக்கு முன்னரே இந்த சம்பவம் நடந்துள்ளது. எனவே 10 வருடங்களுக்கு முன்னர் 59 மில்லியன்கள் என்பது தற்பொழுது பல மில்லியன்களுக்கு சமமாக காணப்படுகின்றது. எனவே இந்த பணங்கள் அனைத்தும் சட்டவிரோதமான முறையிலே பெறப்பட்டுள்ளது என கூறப்படுகின்றது. அதே போன்று வெளிநாடுகளிலே பணங்களை பதுக்கியிருந்தமை, கொலை குற்றச்சாட்டுக்கள், அதே போன்று ஊழலிலே ஈடுபட்டமை, அரச சொத்துக்களை சொந்த சொத்துக்களாக பயன்படுத்தியமை, அதே போன்று அரச சொத்துக்களை கண்மூடித்தனமாக தனது சொந்த சொத்துக்களாக ராஜபக்ச குடும்பங்கள் பயன்படுத்தி இருந்தது. அதில் மிக முக்கியமாக ராஜபக்ச குடும்பத்தின் சொத்துக்களாக பல நாடுகளின் சொத்துக்கள் காணப்படுவதாக குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. ஆனால் இதுவரைக்கும் அவை நிரூபிக்கப்படவில்லை. எனவே அடித்தளத்திலிருந்து கிளறப்பட்டாலே அவர்களின் ஆணிவேரை புடுங்கி எறியப்படும். அதன் அடிப்படையில் இந்த 59 மில்லியன் தேசிய ஆட்சி தொடக்கம் இந்த விசாரணைகள் சரியான முறையில் நடாத்தப்பட்டால் இவர்களுக்கு பின்னால் இருக்கும் அனைவரும் கூண்டோடு உள்ளே செல்ல வேண்டிய நிலை ஏற்படும். இறுதியில் ராஜபக்ச குடும்பம் அனைத்தும் கொலை, கொள்ளை, அதிகார மோசடி, பண மோசடி என அனைத்து வழக்குகளிலும் சிக்கி உள்ளே செல்ல வேண்டிய நிலை ஏற்படும். என்றாலும் நீதியான சரியான விசாரணைகளை இந்த அரசாங்கம் நடத்தினால் மாத்திரமே இவை அனைத்தும் நிகழும். நடத்தாத பட்சத்தில் இதன் பின்னர் ஒருபோதும் நடைபெறாது என்றே கூற வேண்டும். எனவே யோசித்த ராஜபக்ச, நாமல் ராஜபக்ச என ராஜபக்ச குடும்பத்தின் மூன்றாம் தலைமுறையில் இருந்து அனைவருமே உள்ளே செல்ல வேண்டிய நிலை ஏற்படும். எனவே தேசிய ஆட்சியில் ஆரம்பிக்கப்பட்டுள்ள இந்த விசாரணைகளும் கைதுகளும் அடுத்த கட்ட நகர்வுகளாக என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.